என்ன ஒரு மார்க்கமா சவுண்டு கேக்குது? ஐயோ, என்ன இப்படி ஒரு சவுண்டு கேக்குது? மல்லிப்பூ மணம் அடிக்குது. என்ன? அடச்சி கருமமே, நீயா? நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேனாக்கும்.
ஏய், நான் பேய் வந்திருக்கேன், நீ என்ன பார்த்து பயப்படாம வேற எதை பார்த்து பயப்படுவ?
உன்னை பார்த்து பயப்பட என்ன இருக்குது? பாரு, கால் இல்ல, கை சரியா இல்ல, இதை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ?
ஏய், திமிரு பேசுன உன் ரத்தத்தை குடிச்சிருவேன்.
ம்ம், இங்க என்ன ரத்தம் இருக்குது? நானே வீட்டுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஓடா தேஞ்சு மாடா அலையிறேன். வேணா குஷ்பக்காவை போய் வேணா ரத்தத்தை கூடி, அந்த அக்காடு தான் நிறைய இருக்குது.
இப்படியே பேசிட்டு இருந்த உன்னை கொன்றுவேன்.
அத செய் முதல்ல. நானே எப்படி சாகிறதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறேன். இதுல வேற நீ கொல்லுவியாக்கும். கொல்லு கொல்லு, அப்படியாவது சீக்கிரமா செத்து நானும் பேயா வந்து எல்லாத்தையும் பயம் கொடுத்துறேன். அப்பமாவது பயப்படுறாங்களான்னு பார்க்கலாம்.
ஏய், உனக்கு என்ன பார்த்தா நிஜமாலுமே பயம் இல்லையா?
அட நீ வேற, நானே என்ற மாமியார் தொல்லை தாங்க முடியாம உட்காந்துட்டு இருக்கிறேனாக்கோ. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க புளிய மரம் முருங்கை மரத்துல தானே வருவீங்க? இது என்ன அரச மரத்தடியில உட்காந்துட்டு இருக்கிற, இங்க வந்திருக்கிற?
நாங்களும் மரத்தை மாத்திட்டோம். நாங்களும் அப்டேட்டடா இருக்க வேண்டாமா?
பாருடா உங்க அப்டேட்டை. சரி, அப்டேட்டாலாம் இருக்கிறதெல்லாம் சரிதான். ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு வரலாம், இல்ல ஒரு சுடிதார் போட்டுட்டு வரலாம், இல்ல நல்ல கலர் கலரா சேலை கட்டிட்டு வரலாம். சினிமால எல்லாம் பேய் அப்படிதான் காமிக்கிறாங்க. நீயும் தான் இருக்கிறியே. ஏப்பா பாரு, கால் இல்லாம கை இல்லாம பார்க்க கொடூரமா ஒரு லிப்ஸ்டிக்கை போடலாம், ஒரு ஐலைனர் போடலாம்னு தோணுதா உனக்கு? அப்புறம் எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு. அது என்ன வெள்ளை கலரை மொத்தமா குத்தகைக்கு எடுத்து வச்சிட்டீங்களா நீங்க?
பேய்ங்களுக்கு எல்லா கலரும் ஒண்ணுதான், எங்களுக்கு எல்லாமே வெள்ளை தான்.
பாத்தியா, உனக்கெல்லாம் துணி எடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. அது கலர் கலரா போடணுங்கிற அவசியமே கிடையாது. வெள்ளை கலர்ல ஒரு நீளமான துணி எடுத்து வேணுங்கிறத தச்சுக்கலாம்.
எனக்கு பசிக்குது, ஒரு ரத்தத்தை குடிக்க போறேன்.
அட நான் தான் சொன்னனே, ஏற்கனவே என்ற உடம்புல ரத்தமே இல்லைன்னு டாக்டர் சொன்னாங்க. பத்தாவதுக்கு சாயங்காலமான கொசு கடிச்சு கொசு கடிச்சு ஒரு ரத்தம் இல்லையாக்கே உடம்புல. குஷ்ப காட்டவோ நல்லா ரத்தம் வச்சிருக்குது. அப்புறம் உமா கிட்ட போ, பார்க்க ஒல்லியா தான் இருப்பா. ஆனா ஓசி சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு நல்லா தேத்தி வச்சிருக்கிறா. அவங்க கிட்ட போய் கூடி, என்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறதே வேஸ்ட். ஆமா, அப்புறம் இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன, உங்களுக்கு பசிச்சா ரத்தத்தை மட்டும்தான் குடிக்கணுமா? ஏன் ஒரு பீஸா பர்கர்னு திங்க கூடாதா? அதெல்லாம் விடு, இட்லி தோசை அந்த மாதிரி ஏதாவது திங்க வேண்டியதானே? அது என்ன ரத்தம்? கரும கன்றாவி, ஆட்டு ரத்தத்தையே திங்க முடியாது, மனுஷ ரத்தம் எவ்வளவு மோசமா இருக்கும்.
ஏய், நாங்கெல்லாம் பேய்ங்க, அப்படிதான் சாப்பிடணும்.
என்ன நாங்கெல்லாம் பேயிங்க? பேயின்னு சாதாரணமா சொல்லு. நீயும் மனுஷியா இருந்து பேயா தானே ஆயிருக்கிற.
இந்த பொம்பளை என்ன வர வர நமக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறா.
அப்புறம் அது என்ன பேய்ங்களா வந்து அடுத்தவங்களையே தொந்தரவு பண்றது? ஏன் உங்க வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் போய் தொந்தரவு பண்ணா என்ன குறைஞ்சிருவீங்களா?
ஏய், என் வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்.
பேயா வந்து நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்க பாரு. எப்பவுமே தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் செத்து போகணும். இதுதான் உங்க ஆசை என்ன? பேய்ங்களும் மனுஷங்களோட கிரிமினலா தான் யோசிக்கிறீங்க.
ம், பேய்ங்க எவ்வளவோ பரவாயில்ல, மனுஷங்க இருக்காங்களே.
என்ன பேய்ங்க எவ்வளவோ பரவாயில்ல. நானும் பார்த்துட்டேன். கொலை பண்ணவன விட்டுருது, கொள்ளையடிக்கிறவன விட்டுருது, ஊருக்குள்ள அராஜகம் பண்ணிட்டு இருக்கிற அவனையெல்லாம் விட்டுருது. வயசு பொண்ணுங்க மேலே போய் உட்காந்துக்க வேண்டியது, குடும்பத்தில் இருக்கிறவங்க மேலே போய் உட்காந்துக்க வேண்டியது. அப்புறம் பேய் பிடிச்சி அங்கே இங்கன்னு ஆடி அவங்க வாழ்க்கையே கெட்டு குட்டிச்சவரா போகுது. பேயா வந்து திருந்த மாட்டேங்கிறீங்க நீங்களா? அவ்வளோ தெளிவு. கொலை பண்ணவன் கொள்ளையடிக்கிறவங்க கிட்ட எல்லாம் போனோம்னா நம்மளை எங்கேயாவது மரத்துல ஆணி அடிச்சு சேர்த்திடுவாங்கிற பயம். உலகத்திலேயே மனுஷங்க கூட எவ்வளோ பரவாயில்ல, இந்த பேய்ங்க இருக்கிறீங்கல்ல, நீங்க பண்ற அக்க போருக்கு அளவே இல்லை.
என்ன பேய் இப்படி எல்லாம் பேசுற?
என்ன பேசிட்டாங்க உன்னைய? என் மாமியாரையெல்லாம் நான் அத்தனை பேச்சு பேசுவேன், கம்முன்னு வாங்கிக்குவாங்க. நீ என்னடா நாலு வார்த்தை பேசுனதுக்கே இந்த கோவப்படுற? அப்புறம் முக்கியமா ஒன்று சொல்லிட்டேன், இந்த ரத்தத்தை குடிக்க வரேன், கொலை பண்ண போறேன், இந்த வேலையெல்லாம் வேண்டவே வேண்டாம். நானே எங்கேயாவது போய் முட்டிட்டு சாகலாம் தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஐடியா தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறேன். ஏதாவது ஐடியா இருந்தா கொடுத்துட்டு போ.
இவகிட்ட பேசுறதுக்கு பேசாமையே இருந்திருக்கலாம். இவன் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டா. நம்ம ஏதாவது வயசு பிள்ளைங்க இருக்கிற இடமா போவோம்.
என்ன அமைதியா போற?
போகாம உன்னையில கொலை கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வாய் பேசுற. முதல்ல வாயை கொஞ்சம் அடக்கி வை, எல்லாமே சரியா வந்துடும்.
ஏ, யார் பார்த்து என்ன பேச்சு பேசுற? பேயின்னு உனக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கனாக்கோ, நீ என்னடா ஓவரா பேசுற?
யாரு நீ? எனக்கு பேயின்னு மரியாதை கொடுத்த. போமா வேலையை பார்த்துட்டு.
ம், இவ்வளோ நேரமெல்லாம் ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுனது சரித்திரமே இல்லை இந்த முப்பாத்தாளுக்கு. சரி பேயா போயிட்டியேன்னு மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன்.
ஏம்மா தாயே, தெரியாம வந்துட்டு இந்த காலனிக்கு ஆளை விடு தாயே. இனிமே இந்த காலனி பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
பயம் இருந்தா சரி. அப்புறம் சொல்லிட்டேன், வயசு பிள்ளைங்கள போய் பிடிக்க போற, ரத்தத்தை குடிக்க போறலாம் சுத்திட்டு இருக்காத, அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதாக்கும்.
ஒரு பேய்கிட்ட பேசுற பேச்சா பேசுறா. இவன் என்னை பார்த்து பயப்படுவான்னு பார்த்தோம்னா இவளை பார்த்து நான் பயந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கே. பேசாம போயிரும்.
யாருகிட்ட? நானே வீட்டுக்குள்ள நாலு பேர் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்டயேவா?